கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது. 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 பச்சை குழந்தை வாழைப்பழத்திற்காக விழுந்து விழுந்து அழுதது.
கும்பகோணத்தில் குச்சியால் குத்தியதால் குரங்குகள் குளத்தில் குபீரெனக் குதித்து கும்மாளமிட்டன. கும்பகோணத்தில் குச்சியால் குத்தியதால் குரங்குகள் குளத்தில் குபீரென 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 குதித்து கும்மாளமிட்டன. கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. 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 கடலோரத்தில் அலை உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
கருகும் சருகும் உருகும் துகிரும் தீயில் பட்டால். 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 கருகும் சருகும் உருகும் துகிரும் தீயில் பட்டால்.